வணக்கம் மக்களே, சத்தமே இல்லாமல் வந்த தரமான தமிழக ரேஷன் கடையில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ 10th வந்து பாஸ் ஆயிருக்கணும், இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 27 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. நிரந்தர அரசு பணி. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 7/11/2024 இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ மறக்காமல் குயிக்காக அப்ளை பண்ணிக்காங்க. வாங்க, இதுக்கு எப்படி நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் எவ்வளோ, இதுக்கு முன்னாடி வேறு என்னென்ன சேலரி எவ்வளோ, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு 20 செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ இதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இவங்க இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து எலிஜிபிளா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இவங்க தமிழில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து இவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ என்னென்ன வேணும், நகல் என்னென்ன வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு, ஒருவேளை அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியல அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்காங்க. உங்களை மாதிரி வேலை தேடி இருக்க நண்பருக்கு வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.